இன்னைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, சனி, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. இந்த ரெ ரெண்டு நாளில் முன் முப்பது முதியோர் பசியை போக்க உங்களால் முடிந்த உதவி, என்னால் முடிந்த உதவி நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. பதினாலு ஏழு இருபத்தி நாலு முப்பது முதியோருக்கு நல்லது ந நடக்கும். நான் வந்து முயற்சி மட்டும்தான் நான் பண்ணுறேன். கையில் பணம் இருக்கோ இல்லையோ, முயற்சி மட்டும் நம்ம கை விட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த முயற்சி மூலமாக தான் நமக்கு இன்னும் நிறைய பேர் உதவி ப பண்ணுறாங்க. கடவுள் வந்து நமக்கு மனித உருவத்தில் நமக்கு உதவி ப பண்ணுவாங்க. அந்த ம மனித கடவுள் நீங்கள் தான். உங்களால் தான் நான் வந்து இன்னும் நிறைய பேருக்கு நான் ந நல்லது பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நான் மேலும் மேலும் நான் நல்லது பண்ணணும். அதுக்கான முயற்சி இன்னும் பெரிய அளவில். தர்மம் வெல்லும்.